மகர ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி வக்ரத்துல இருக்கிறார் ராசி அதிபதி வக்கரத்துல இருந்தா அப்படிங்கிறது இரட்டிப்பு தன்மை பிடிவாத குணங்கள் கோபம் அதிகாரம் இதுதான் வக்ரம் எதா இருந்தாலும் ரெண்டு ரெண்டா நடக்கிறது இரண்டு முறை செய்வது அப்படிங்கிறது வக்ரம் உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்கள் உண்டு முயற்சிகள் கை கூடுறது காரிய ஜெயங்கள் உண்டாகிறது கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு ஜெயிக்கிறது இதெல்லாம் உண்டு ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்திக்கோங்க இந்த வருடத்தை அதாவது வருஷம் ஐந்து மாதங்கள் சனி வக்ரம் பெறுவார் அப்ப அந்த ஐந்து மாத கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அடுத்தது பாருங்க அவரு இரண்டாம் அதிபதி ஆகுற காசு பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாம இருக்கிறது இதையே கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும் செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் இருக்கார் நாலுக்குடையவரும் லாபஸ்தனாதிபதி ஒன்பதில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பண வரவு பொருளாதார வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு விஷயங்கள் வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறது கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது இதெல்லாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உண்டு பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருகிறார் அப்ப நாலுக்குடையவர் பத்துக்கு வரும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்துல இருப்பது யோகமே இப்ப தொழில் வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறது ஒரு இடமாற்றம் பண்றது பயணங்கள் மேற்கொள்றது அதன் மூலமாக ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது கொஞ்சம் தாய்கிட்ட தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது தாய்கிட்ட ஏதாவது கேட்டால் கிடைப்பது இதெல்லாம் உண்டு அப்ப அவரே பாருங்க உங்களுக்கு பதினொன்றாம் பிரியாக பத்துல இருக்கிறோம் தொழில் நல்ல லாபங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட இன்னொரு மடங்கு அதிகமாக கிடைப்பது இதெல்லாம் இந்த மகரத்துக்கு இந்த மாதம் நடக்கும் அதே போல சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பத்து குடைவராகி சுக்கரன் இப்ப இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டால் நல்ல வரன் அமையவது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல நல்ல பெயர் கிடைப்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது கணவன் மனைவிகளை ஒற்றுமை குறைவாக இருந்தாலும் கூட அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போ இந்த சுக்கரன் அடுத்தது என்ன ஆக போறாருன்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு கேதுவோட வரப்போகிறார் அதாவது பதினாலாம் தேதிக்கு மேல அப்ப இந்த சுக்ரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்துல இருந்தால் பெண் சாப அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அப்ப பெண் சாப ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் இந்த சுக்ரன் அப்படிங்கிறவர் அஞ்சு பத்து குடைவர் அப்ப தொழில கவனமா இருங்க தொழில்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க உங்க குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க ஏன்னா அஞ்சுனா குழந்தைகள் இல்லையா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்யறதோ அல்லது தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் குழந்தைகள் கொண்டு வந்து விடுறதோ இதெல்லாம் நடக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவர் அவரும் அவரும் பதினஞ்சாம் தேதி கேது கூட தான் இருக்காரு புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அதிக ஞானங்கள் புதன் கேது சேர்க்கை அப்படிங்கறது படிப்பு தடையை கொடுத்தாலும் படிப்புக்கு மீறின ஞானம் சித்த மருத்துவம் கை மருத்துவம் குறி சொல்றது சாமியாடுறது இதெல்லாமே இந்த புதன் கேது தான் அப்ப இந்த புதன் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு பிரபஞ்சம் எப்பொழுதும் விஷயத்து சொல்லிக்கிட்டே இருக்கும் இதை பண்ணு அதை பண்ணாத அங்க போயிங்கவோ அப்படின்னு இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்ப உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் யோசனைகள் சிந்தனைகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகும் அப்ப புதன் யார் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதி கேதுவோட இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில புதன் சார்ந்த கடன் விஷயங்களாகவோ நோய் விஷயங்களோ ஏதோ ஒண்ணும் இருந்துட்டே இருக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பதினஞ்சாம் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது அது வரைக்கும் தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும் அதற்கு கூட நிபர்த்தி ஆயிரும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒன்பதாம் தேதி ஒன்பதுல இருந்தால் தீர்த்த யாத்திரை போயிட்டு வருது கோவில் கட்டுமான பணி உதவுவது கோவில் கட்டக்கூடிய யோகங்கள் ஆன்மீக ரீதியாக நிறைய நபர்களை சந்திப்பது உங்க படிப்புக்குண்டான ஒரு நல்ல வேலை கிடைப்பது வெளிநாடு வெளியூர் செல்வதற்குண்டான ஒரு அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே எட்டாம் வீட்டுல தான் இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும் அப்ப எட்டு கூட எட்டுல இருந்தா கொஞ்சம் அவமானங்கள் தலை குனிவு ரொம்ப பிரஷர் அதிகமாகிறது அப்ப கேதுவோட சேர்ந்து இருக்கும்போது பித்திருதோஷத்தை கொடுக்கும் அப்ப சூரியனும் கேதுவும் சேர்ந்தால் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல இருந்தால் தன்னை வழியில கர்ம தோஷங்கள் பரம்பரை தோஷங்கள் தான் சொல்லுவோம் இப்படி இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்கள்ல போய் ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கிருந்த திதி தர்ப்பணம் கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்ப சூரியன் அதே இடத்துல இருந்து மறுபடி பதினாறாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு அவரு வந்துருவார் அதற்கப்புறம் எட்டு குடியர் ஒன்பதுல இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகளை தந்தை மூலமாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் திடீர் இழப்புகளை தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருவார் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணணும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவா கொடுத்துருக்கேன் அதுபடி செய்யும் பொழுது கொஞ்சம் யோகத்தை தாராளமாக பெறலாம் மகரம் கொஞ்சம் கவனமாக இந்த மாதம் இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும்